ஆ, மேல. டே, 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 டே. கால் வேற எப்படி மடக்கி உட்காந்துக்கிறீன்னு.
இப்போ கதவை திறந்து விட சொல்கிறானா?
டே, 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 டே. அவன் போய் அந்த கதவுல வாயை வைப்பானாமா, நம்ம டே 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 கத்தணுமாமா, சிரிப்பானாமா. ஆமா. எங்க அம்மா அப்படி பண்ண கட்டின்னு. டே, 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 டே. அதான். மோச குஞ்சு. சீ. சீ. சீ, சீ, சீ. சீ, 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 வைக்கக்கூடாது. ஆ. சீ, சீ. சீ, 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 சீ.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம்.
இதோ.
இங்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக மழை பெய்யுதுங்க. லைட்டாக எங்கள் ஊரில் நல்லா பெஞ்சுது, இங்கே கம்மி தான்.
ஆமா, அங்கெல்லாம்
பெருமாநல்லூர் கம்மி. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நல்லா மழை. எந்தெந்த ஊரில் மழை பெய்யுது பாருங்க. ஆதிரன் குட்டி சேட்டையெல்லாம் போட சொன்னீங்க வீடியோவில், அதனால வந்து ஒரு சின்ன கிளிப்பு.
ஆமாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு நீங்களாம் என்ன சாப்பிட போகிறீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு என்ன நைட்டுக்கு என்ன சமைக்கன்னு தெரில, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள். உங்கள் பேரை சொல்லி சமைச்சு வீடியோ போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
டே, டே.